கன்னியாகுமரி தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் விஜய் வசந்த் பொதுமக்களை சந்தித்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்பொழுது தந்தி டிவிக்கு பேட்டியளித்த அவர், தான் வெற்றி பெற்றால் முழு நேர பாஸ்போர்ட் சேவை மையம் அமைக்க நடவடிக்கை எடுப்பேன் என்று உறுதியளித்தார். சுற்றுலா தேவை உள்ளிட்ட பல்வேறு வசதிகளுக்காக பயன்படும் வகையில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் விமான நிலையம் அமைக்க நடவடிக்கை எடுப்பேன் என்றும் அவர் கூறினார்.
விமான நிலையம் வர வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட நாளாக இருந்தது. கண்டிப்பாக விமான நிலையம் வரும், அதற்கான எல்லா நடவடிக்கையும் எடுக்கப்படும் என்று நான் சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லை, ஏர்போர்ட் மட்டும் இல்லாமல் பாஸ்போர்ட் ஆஃபீஸ் இப்பொழுது நாகர்கோயிலில் வந்து பாஸ்போர்ட் சேவை மையமாக இருந்து வெறும் அப்ளிகேஷன் மட்டும்தான் அவங்க சப்மிட் பண்ணி ரிசீவ் பண்ண முடியும். ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு பாஸ்போர்ட் ஆஃபீஸ், அதாவது ப்ராசஸிங்கில் இருந்து வேலிடேஷன்லேருந்து டிஸ்பேட்ச்லேருந்து எல்லாமே வந்து பண்ணுற இன்டர்வியூஸ் வைக்கிறதுலேருந்து ஒரு ஃபுல் ஃப்ளெஜ் பாஸ்போர்ட் ஆஃபீஸ் வந்து கன்னியாகுமரியில் வருவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.